அடுத்ததாக மதிப்பிற்குரிய ராஜமாணிக்கம் சார் ஒரு சிறப்புரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அன்பிற்கும் மரியாதைக்குரிய அம்மா அவர்களே, மூத்த அண்ணன்மார்கள் ராஜசேகர் அண்ணன் மற்றும் ஜார்ஜி அண்ணன் அவர்கள் மற்றும் உடன் சகோதரர்கள், என்னோடு நெருங்கிய பழகிய சகோதரர்கள் யாவருக்கும் இந்த நல்ல மத்தியான வேளையில் நன்றி தெரிவித்துக் கொண்டேன். அருமையான அன்பு சகோதரர்கள், தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு படித்த உங்களுடைய முகங்களை நான் சற்று நேரம் சிந்தித்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். சில முகங்கள் என்னுடைய மனதுக்குள் ஞாபகம் வருகிறது, சில முகங்கள் சற்று பின்தங்கி இருக்கிறது என்பதை நான் உணர்ந்தேன். ஆகவே விருதம்பட்டு ஆசிரியர் பயிற்சி என்றால் தமிழ்நாட்டிலே சீரும் புகழும் வளமும் பெற்ற ஒரு ஆசிரியர் பயிற்சி. பல இடங்களில் இங்கே படித்த ஆசிரியர்கள் பணியாற்றி வருகிறார்கள். ஆந்திர பகுதியிலும் தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் பணியாற்றி வருகிறார்கள் என்பதை நான் அறிவேன். ஆனால் இங்கிருந்த ஆசிரியர்கள் அப்படி நம்ம எல்லாம் வழிநடத்தினார்கள். எப்படியெல்லாம் நாம் கற்பிக்க வேண்டுமோ அந்த கற்பிக்க திறனை நமக்கு வளர்த்து கொடுத்தார்கள். அது மிகவும் பாராட்டுக்குரியது. நான் கூட எண்பத்தி மூணு எண்பத்தைந்து விருதம்பட்டு ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் தான் நான் படித்தேன். படித்து முடித்த பிறகு என்னை முதல்வர் காலம் சென்ற திருவாளர் தெய்வசிகாமணி ஐயா அவர்கள் என்னை அழைத்து இங்கே எனக்கு வேலை கொடுத்தார். நான் வேறு இடங்களிலே வேலை செய்து கொண்டிருந்தேன். இருந்து இருப்பினும் என்னுடைய நடவடிக்கையெல்லாம் கண்டு இங்கே கூப்பிட்டு எனக்கு வேலை கொடுத்தார். நான் அதற்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். விருதம்பட்டு முதல் முதலாக நான் பணியில் வந்து சேரும்போது எனக்கு அம்மா கொடுத்த மோர் அடிக்கடி எனக்கு ஞாபகம் வரும். அதே வண்ணமாக அம்மாவோடு நான் அவருடைய தலைமையிலே பணியாற்றி மாடல் பள்ளியிலே தலைமை ஆசிரியராக ஓய்வு பெற்றிருப்பது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்களுடைய அன்பு துணைவியர் பிள்ளைகள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய கிருபையினால அவருடைய ஆசீர்வாதத்தினால மென்மேலும் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிறார். இந்த விருதம்பட்டில் படித்த ஆசிரியர்கள் எங்கு சென்றாலும் சிறப்பான முறையிலே அவங்களுடைய பணியை ஆற்றி வருகிறார்கள். சில இடங்களில் நான் போகும்போது, கடலூர் பக்கம் போகும்போது திடீர்னு வந்து ரெண்டு பேர் என்னிடத்தில் பேசினார்கள். சார், நீங்கள் விருதம்பட்டு தானே, மாடல் ஸ்கூல் ஆசிரியர்கள் இருந்து தானே அப்படின்னாங்க. ஆமாம்பா தம்பின்னு. அப்போது தான் அவருள்ள பெயர்களை சொல்லி என்னிடத்தில் அறிமுகமானார்கள். ஏன் சொல்கிறேன்னா, அந்த ஆசிரியர் கூட்டணியிலே நான் செல்லும்போது அவர்கள் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. ஆகவே இந்த வேளையிலே என்னை அழைத்து இப்படிப்பட்ட ஒரு என்னை கௌரவித்த உங்கள் அனைவருக்கும் அன்பு தம்பிமார்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். சில பேர் தலைமை ஆசிரியர்களாக வ- பதவி உயர்வு பெற்றிருப்பீர்கள், சில பேர் பட்டதாரி ஆசிரியர்களாக உயர்வு பெற்றிருப்பீர்கள், சில பேர் அஹ், இன்னும் அநேக படிப்புகளை படித்து வாழ்க்கையில் உயர் உயரத்துக்கு காரணம் என்னென்னா அந்த யூனியன் டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டு தான். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அடித்தளத்தை கொடுத்த ஒரு பள்ளி. ஆகவே அதற்காக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். அதை உழைத்த பாடுபட்ட அயல் நாட்டுக்காரர்கள், வெள்ளைக்காரர்களை தான் அந்த டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலை ஆரம்பித்தார்கள். ஆகவே இந்த டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலு முதல் முதலாக வேலூர் சூரிய குலத்தில் இருந்தது என்று நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். அதன் பிறகுதான் விருதம்பட்டில் அந்த இடங்களெல்லாம் வாங்கி இன்றைக்கு அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ப- கட்டடங்களெல்லாம் கட்டி அந்த இடத்துல செயல்பட்டு வருகிறது. தற்போது தமிழ்நாட்டில் எல்லா ஆசிரியர் பள்ளியும் மூடிவிட்டார்கள். உங்களுக்கு நீங்கள் நன்கு அறிவீர்கள். ஆனால் அதற்காக நீங்கள் உங்களுடைய இறைவனிடத்தில், இயேசுவிடத்தில் ஜெபம் செய்யுங்கள். மீண்டும் இது வளர்ச்சி பெற வேண்டும், மீண்டும் அது செயல்பட வேண்டும். அநேக ஏழை பிள்ளைகள் அங்கே படித்து நம்மளை போல ஒரு ஆசிரியர்களாக வர வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை. ஆக அதற்காக நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்க இந்த நாளில் இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றியும் வணக்கத்தை தெரிவித்து முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.